Audio Jungle.
வணக்கம் நண்பர்களே. 1996-இல் வெளிவந்த சூப்பர் ஹிட் திரைப்படம் இந்தியன். கமல், maneeshakoirala, சுகன்யா, oormila நடித்த சூப்பர் ஹிட் திரைப்படத்தின் சிறப்பினை காண்போம். வாங்க வீடியோவுக்குள் போவோம். மேலை நாட்டில் உள்ள ஹாலிவுட் நட்சத்திரங்களில் பிறவி கலைஞனாக மதிக்கப்படுகிறவர் லான்ச் கேனி என்கிற நடிகர். இவரை பொறுத்தவரை நடிப்பு என்பது ஒரு யாகம் மாதிரி. அந்த யாக வேள்வியின் போது தன்னையும் பொசுக்கிக் கொள்வதற்கு எப்போதும் இவர் தயார் நிலையில்தான் இருப்பாராம். ஒரு படத்தில் கூணன் பாத்திரம் ஏற்று நடிக்க வேண்டிய வாய்ப்பு அவரை தேடி வந்தபோது அந்த கதாபாத்திரம் இயல்புத்தன்மை மாறாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக தனது கால் நரம்பில் ஆபரேஷன் செய்து கொண்டு நிஜமான கூணனாகவே மாறி காட்சி தந்தாராம். படம் முடிந்ததும் அந்த கூனை நிமிர்த்த போய் அந்த முயற்சி கை கொடுக்காமல் போகவே லான்ச் கேனி உயிரை பறிகொடுக்க நேர்ந்திருக்கிறது. இப்படி கலைக்காக தன் பொன்னான உயிரையே விலையாக கொடுத்த அந்த பிறவி கலைஞன் இன்னும் அங்குள்ள மக்களின் இதயங்களில் நிரந்தரமாக வாழ்ந்து வருகிறார். அந்த பிறவி கலைஞன் வழியில் அவரிடம் குடிக்கொண்டிருந்த தீவிர தன்மையை சிவாஜியிடம் பார்க்க முடிந்தது. சினிமாவை ஒரு தவச்சாலையாகவே நினைத்து வாழ்ந்துவிட்டு போன சிவாஜியின் வழித்தோன்றலாக வந்திருக்கும் கலைஞன்தான் கமல் அவர்கள். நடிப்பை ஒரு யாகமாக நினைத்து அதற்குள் தன்னை இழந்து விடும் சிவாஜியின் கலை வாரிசாக இருக்கும் கமல் என்கின்ற கலைஞனின் தொழில் நேர்த்திக்கு நாம் தலை வணங்கினால் அது தப்பில்லை. சினிமா என்பது வயிற்றுக்கு சோறு வழங்கும் சமையலறை அல்ல, அது ஒரு தவச்சாலை என்கிற கொள்கையை கொண்டிருப்பவர் kamalhasan அவர்கள். அவரை பொறுத்தவரை நடிப்பு என்பது தன்மேல் ஏற்றி வைக்கப்பட்டிருக்கும் பொதி மூட்டையாக கருதாமல் ஒரு பெண்ணின் கர்ப்பத்தைப் போல சுகமான சுமையாகவே கருதுபவர். படத்துக்கு படம் வித்தியாசமாக தோன்றி ஆச்சரியப்படுத்தி வரும் நிஜமான கலைஞனாக இருக்கும் கமல் அவர்கள் இதில் இந்தியன் தாத்தா கெட்டப்பில் 80 வயது கிழவனாகவும் இளம் கதாநாயகனாகவும் இரட்டை வேடத்தில் நடித்திருந்தார். இந்தியன் தாத்தாவுக்கான ஸ்பெஷல் மேக்கப் போடுவதற்காக ஹாலிவுட்டின் பிரபலமான மேக்கப் மேன் மைக்கேல் ஜோன் என்பவர் இங்கு வரவழைக்கப்பட்டிருந்தார். கமலஹாசனுக்கு இந்தியன் தாத்தா உருவத்தை கொண்டு வருவதற்கு தினமும் 5 மணி நேரம் மேக்கப் போடப்பட்டது. அதே போல இந்தியன் தாத்தாவின் ஜோடியாக நடித்த சுகன்யாவிற்கும் வயதான கிழவியின் தோற்றத்தை கொண்டு வருவதற்கும் இதே அளவு நேரம் செலவிடப்பட்டது. வயதான கெட்டப்பில் கமல் சுமார் 40 நாட்கள் வரை நடித்தாராம். இந்த மேக்கப் யுத்தி ஒன்றையே பிரதான ஆயுதமாக்கி விளம்பரம் செய்யவே அது ரசிகர்கள் மத்தியில் பரபரப்பாக பேசப்பட்டு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது. அதோடு எதை செய்தாலும் அதை வித்தியாசமான கோணத்தில் செய்தே பழக்கப்பட்டிருக்கும் கமல் அவர்களும் கிராபிக்ஸ் விளையாட்டில் வித்தை காட்ட தெரிந்த இயக்குனர் சங்கரும் இணைகிறார்கள் என்கின்ற இனிய செய்தியும் இருந்ததால் இந்தியன் திரைப்படத்திற்கு இன்னும் எதிர்பார்ப்பு அதிகம் கிளம்பியது. சாதனை புரிவதில் இருவருமே ஒருவருக்கொருவர் சளைத்தவர்கள் இல்லை என்பதால் இந்தியன் பட அறிவிப்பு செய்த நாளிலிருந்தே ரசிகர்களிடம் பெரிய பிரமிப்பை உண்டாக்கியது. இந்தியன் இயக்குனர் சங்கர் படமாக இருக்குமா, இல்லை kamalhasan படமாக இருக்குமா என்கிற கேள்வியை முன்வைத்து பட்டிமன்றம் நடத்தும் அளவுக்கு ரசிகர்களிடையே பெரிய விவாதமே ஏற்பட்டது. பெரிய ரசிகர் படையை கொண்டிருக்கும் நட்சத்திர நாயகன் கமல் அவர்கள், புதுமையாக சிந்திக்கும் இயக்குனர் சங்கர், இந்த இரண்டு திரை பிரம்மாக்கள் இணைந்து உருவாக்கும் இந்த திரை காவியத்தை ஹாலிவுட் படங்களுக்கு சவால் விடும்படியாக கோடிக்கணக்கான ரூபாயை கொட்டி பிரம்மாண்டமான படைப்பாக தயாரிப்பதற்காக தயாரிப்பாளர் AM ரத்னம் கிடைத்தது இந்தியன் திரைப்படத்திற்கு கிடைத்த கௌரவமாக கருதப்பட்டது. இதன் பாடல் காட்சிகளுக்காகவே பல கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டது. சென்னையில் பிரமிப்பை தரும் வகையில் பெரிய அளவில் செட் போட்டதோடு மட்டுமல்லாமல் இயற்கை வளம் கொழிக்கும் பொள்ளாச்சியின் அழகு, செஞ்சிக்கோட்டையின் செழுமையான அழகு, ஆஸ்திரேலியாவில் சிட்னி, கான்பெராவின் வனப்பு மிகுந்த நகரங்களின் அழகு, ராஜஸ்தானின் ரம்மியமான அழகு என உலக அரங்கத்தில் அழகு தோரணம் கட்டியிருக்கும் எல்லா அழகுகளையும் கேமராவில் அள்ளி வந்து இளமை துள்ளலுடன் பாடல் காட்சிகள் படமாக்கப்பட்டன.
கமல் அப்பா மகன் என இரட்டை வேடம் தாங்கி வர, வயதானவருக்கு சுகன்யாவும் வாலிபருக்கு மனிஷா கொய்ராலாவும் ஜோடிகள் ஆனார்கள். இந்தி பட உலகின் கனவு தேவதை oormila இலவச இணைப்பாக இருந்தார். இது தவிர கஸ்தூரிக்கு முக்கியமான வேடம் வழங்கப்பட்டிருந்தது. இவர்களோடு கவுண்டமணி, செந்தில், நெடுமுடி வேணு, நிழல்கள் ரவி, பொன்னம்பலம், ஸ்ரீகாந்த், மனோரமா என ஒரு பெரிய நட்சத்திர கூட்டமே இதில் குவிந்தது. வழக்கமாக இயக்குனர் சங்கர் படத்தில் ஏதாவதொரு கனமான செய்தியை வைத்து கதை பின்னப்பட்டிருக்கும். அதன் அடிப்படையில் இதில் நாடெங்கும் பரவி புரையோடி கிடக்கும் தேசிய நோயாக இருக்கும் லஞ்சத்தை மையப்புள்ளியாக வைத்து கதை பின்னப்பட்டிருந்தது. இதற்கு பொருத்தமான கதாநாயகனாக கமல் கிடைத்தார். சுஜாதாவின் வசன வீச்சு படத்திற்கு பட்டை தீட்டி தந்தது. கிராபிக்ஸ் விளையாடல்களோடு பிரம்மாண்டமாக சொல்லப்பட்டிருந்த இந்தியன் ரசிகர்களின் எதிர்பார்ப்பை முற்றிலும் பூர்த்தி செய்ததால் மிகப்பெரிய வெற்றியை பெற்று வசூலை அள்ளி குவித்தது. 1996ஆம் ஆண்டு வெளிவந்த தமிழ் திரைப்படங்களிலேயே சாதனை படமாக இந்தியன் மதிக்கப்பட்டது. கமல் சுகன்யா இந்த வயதான தம்பதிக்கு ஒரு வாரிசு கமல், ஒரு பெண் வாரிசு கஸ்தூரி. வயதான கமல் சேனாதிபதி சிறந்த தேசபக்தர், இப்படித்தான் வாழ வேண்டும் என்கின்ற கட்டுப்பாட்டுக்குள் வாழ்ந்து கொண்டிருப்பவர். இளமை நாயகனாக இருக்கும் கமல் அப்பாவின் கொள்கைக்கு எதிரானவர். எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்பது அவரது கொள்கை. இதனால் அப்பா மகன் நடுவே கருத்து மோதல் ஏற்பட்டு மகன் வீட்டிலிருந்து வெளிநடப்பு செய்து விடுகிறார். இந்த சூழ்நிலையில் உயிருக்கு போராடும் மகளை காப்பாற்ற டாக்டர் கேட்கும் லஞ்சத்தை கொடுக்க மறுத்துவிட்டதால் தனது மகளையும் இழக்கிறார் சேனாதிபதி. மகளை இழந்த வேதனை அவருக்குள் ஒரு அக்னியாக உருவெடுக்கிறது. அந்த பெரியவர் இந்தியன் தாத்தாவாக ஆகிறார். இந்த நாட்டில் லஞ்சம் வாங்குபவர்களை எல்லாம் குறிவைத்து துரத்தி துரத்தி அழிக்கிறார். லஞ்சம் விளையாடும் இடங்களில் எல்லாம் இந்தியன் தாத்தா அவதாரம் எடுத்து வந்து அழிப்பதால் உயிர் பயத்தால் லஞ்சம் வாங்குவதற்கு அஞ்சி நடுங்குகிறார்கள் அரசு துறையை சார்ந்தவர்கள்.
லஞ்சம் வாங்குவது தன் மகனாகவே இருந்தாலும் இந்தியன் தாத்தாவின் நீதிமன்றத்தில் நிச்சயம் தண்டனை உண்டு. தனது மரணத்திற்கு பிறகும் இந்த இந்தியன் தாத்தா மீது அனைவருக்கும் பயம் இருக்க வேண்டும். அப்போதுதான் லஞ்சம் வாங்குவதை விட்டொழிப்பார்கள் என்கின்ற இந்தியன் தாத்தாவின் ஆசை நிறைவேறியது. ஒரு ஆக்சிடென்ட்டில் பள்ளி குழந்தைகளை செல்லும் பஸ் கவிழ்ந்து குழந்தைகள் அனைவரும் பலியாகிவிட, அதை தாங்க முடியாத இந்தியன் தாத்தா அந்த பஸ்ஸுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்த பிரேக் இன்ஸ்பெக்டரான தனது மகனையே கொல்கிறார். கிராபிக்ஸ் கலக்கல், கமர்ஷியல் கலவையுடன் ஒரு சிறந்த கருத்தையும் வலியுறுத்திய இந்தியன் திரைப்படத்தின் கதை இதுதான். நாட்டில் தலைவிரித்தாடி கோர தாண்டவம் நடத்தும் லஞ்ச பேயை விரட்டியடிக்கும் உத்வேகம் ஒவ்வொரு இந்தியனிடத்திலும் இருக்கத்தான் செய்கிறது. பூனைக்கு யார் மணி கட்டுவது என்பதுதான் பெரிய பிரச்சனை. யாராவது கட்டிவிட்டால் அந்த துணிச்சல்காரனை தொடர்ந்து மற்ற தைரியசாலிகளும் பின்னால் அணிவகுத்து வர தயார் நிலையில் இருப்பார்கள். அந்த துணிச்சல் இயக்குனர் சங்கரிடம் இருந்தது. அவரது அறிமுகப்படமான ஜென்டில்மேன், பிறகு வந்த முதல்வன் படங்களிலும் லஞ்சத்தை ஒழிக்கும் நோக்கத்துடன் ஊழல் பெருச்சாளிகளின் முகத்திரையை கிழித்தார். சங்கர் வழியை பின்பற்றி இயக்குனர் கார்வண்ணன் புதிய காற்று படத்திலும், பாலாஜி சக்திவேல் தனது சாமுராய் படத்திலும், இயக்குனர் முருகதாஸ் ரமணாவிலும் லஞ்ச லாவண்யத்தின் அழிச்சாட்டியங்களை அடையாளம் காட்டினார்கள். அதில் முரளி நடித்த புதிய காற்று, விக்ரம் நடித்த சாமுராய் இரண்டும் மக்களின் கவன ஈர்ப்பு தீர்மானத்திற்கு வராவிட்டாலும் விஜயகாந்த் நடித்த ரமணா வெற்றிகரமாக ஓடி மக்கள் மனதில் விழிப்புணர்வை பெற வைத்தது. கமலஹாசனுக்கு இருக்கும் ரசிகர் படை, சூப்பர் இமேஜ் மற்றும் அவரது பர்சனாலிட்டி போன்ற முக்கிய அம்சங்களை மனதில் வைத்துத்தான் கதையை உருவாக்கியிருந்தார் இயக்குனர் சங்கர் அவர்கள். அதே நேரத்தில் கதையை ஹீரோவுக்காக வளைக்கக்கூடாது என்பதிலும் உறுதியாகவே இருந்திருக்கிறார். பொதுவாக கமல் அறிவு நிறைந்த எண்ணங்களை உடையவர் என்பதால் ஒரு நடிகனுக்குரிய எல்லைகளையும் தாண்டி தன் பங்களிப்பை காட்டுகிறவர். இந்த தலையீட்டை விரும்பாத, தனது உரிமையில் யாரும் கை வைக்க அனுமதிக்காத தன்மானமுள்ள இயக்குநர்களில் ஷங்கரும் ஒருவர். ஆகவே கமலுக்கும் ஷங்கருக்கும் ஒத்துப்போகவில்லை. கதையில் கமல் சொல்லும் மாற்றங்களை ஏற்க மறுக்கிறார். ஏ.ஆர். ரகுமானின் இசையில் ஈடுபாடு காட்டாத கமல் அந்த இடத்திற்கு இளையராஜாவை அமர்த்த நினைக்கிறார். ஏன் படமே டிராப் ஆகிவிட்டது என்கின்ற ரீதியில் இந்தியன் பற்றி ஏகப்பட்ட எதிர்மறை செய்திகள் அப்போது எழுந்தது. உறுதியற்ற இந்த செய்திகளையெல்லாம் உடைத்தெறிந்து வந்த இந்தியன் வசூலிலும் முந்தைய ரெக்கார்டுகளை எல்லாம் முறியடிக்கவும் செய்தது. கமல் தந்தையாகவும் மகனாகவும் இரட்டை வேடத்தில் தோன்றி மாறுபட்ட நடிப்பை பதிவு செய்தார். அதுவும் தந்தை கதாபாத்திரமான சேனாபதி, அவரது ஜோடியாக வந்த சுகன்யா இருவருக்கும் வயதான தோற்றம் என்பதால் விசேஷமான மேக்கப்பில் கிழவன் கிழவியை போலவே ரொம்பவும் தத்ரூபமாக நடித்திருந்தனர். லஞ்சம் வாங்கியவர்களை எல்லாம் ஒரு வேட்டைக்காரனை போல் மனிதை வேட்டையாடி வந்த இந்தியன் தாத்தா கடைசியில் தன் மகனையும் விட்டு வைக்காமல் வேட்டையாடியது அந்த கதாபாத்திரத்தின் மேல் சிறந்த மரியாதையை ஏற்படுத்தியது. படத்துக்கு முதுகெலும்பாக இருக்கும் கதாபாத்திரத்திற்கு நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸை ரோல் மாடலாக்கி இருந்தார் இயக்குனர். கமல் நடிப்பு அதற்கு உயிர் கொடுத்தது. இளமை நாயகனாக வலம் வரும் மகன் கதாபாத்திரத்தில் கமல் மனிஷா கொய்ராலாவோடு செய்த வாலிபச் சேட்டைகள் ரசிகர்களை வசியம் செய்தது. ஒரு கவுபாய் போல வந்து லவ் டூயட் பாடுவதோடு இவரது கடமை முடிந்தது. இந்த வாலிப வயதுக்காரருக்கு ஜோடியாக முதலில் ஐஸ்வர்யா ராய் தான் நடிப்பதாக தீர்மானிக்கப்பட்டது. ரசிகர்களின் கண்களுக்கு இந்த வித்தியாசமான காம்பினேஷன் தான் விருந்தாக வேண்டியது. ஆனால் அப்போது ஐஸ்வர்யா ராய் ஒரு விளம்பர நிறுவனத்தின் கட்டுப்பாட்டில் இருந்ததால் அவருக்கு பதிலாக maneeshakoirala ஒப்பந்தம் செய்யப்பட்டார். ஐஸ்வர்யா ராய் இடத்தில் அமர்த்தப்பட்ட மனிஷா கொய்ராலாவும் தனது பாத்திரத்தை அறிந்து அருமையாக நடித்திருந்தார். இந்தி பட உலகின் அழகு மோகினி ஊர்மிளாவுக்கு கவர்ச்சிகரமான கதாபாத்திரம். கமலை துரத்தி துரத்தி காதல் செய்வதும், ஆடை குறைப்பில் வந்து அனலை மூட்டுவதும், கவர்ச்சி காட்டி கலவரம் செய்வதும் மட்டுமே oormila செய்த உருப்படியான வேலை. நெடுமுடி வேணு, கவுண்டமணி, செந்தில் உட்பட மற்றும் உள்ள துணை கதாபாத்திரங்களும் கச்சிதமாக வடிவமைக்கப்பட்டிருந்தது. இவர்களின் நடிப்பும் படத்திற்கு வெற்றிக்கு உதவியது. பொதுவாக சங்கர் அவர்கள் படத்தின் பாடல்களை பிரத்யோக அம்சமாக இருக்கும் வைரமுத்துவின் கற்பனையில் உதயமான டெலிபோன் மணி போல் சிரிப்பவள் இவளா, பச்சை கிளிகள் தோளோடு அக்கடான்னு நாங்கள் உட போட்டா, கப்பலேறி போயாச்சி சுத்தமான ஊராட்சி போன்ற பாடல்களுக்கு ஏ.ஆர். arrahman அவர்கள் தனக்கே உரித்தான ஸ்டைலில் இசையமைத்திருந்தார். படத்தில் இந்த பாடல்கள் படமாக்கப்பட்டிருந்த விதம் சிற்பம் செதுக்கி எடுத்ததைப் போல அழகாக இருந்தது. இந்த படத்தை தயாரித்த சூர்யா மூவிஸ் ஏ.எம். ரத்னம் பட உலகில் மரியாதையுடன் பார்க்கப்பட்டார். அவரது சினிமா அனுபவத்தில் இந்தியன் ஒரு கௌரவமான தயாரிப்பானது. ஒவ்வொரு இந்தியனும் இந்த படத்தை பார்த்து பெருமைப்படும் விதத்தில் இதை உருவாக்கிய ஷங்கர் அவர்கள் நட்சத்திர இயக்குனராக மாறினார். கமலஹாசனின் திரை வரலாற்றில் அவரது சாதனை சிகரத்தில் இந்த இந்தியன் மகுடமாக மதிக்கப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.